Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்ட்டை புலம்பிருக்கதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. என்ன அப்படி புலம்பிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அடுத்த தேர்தல் வர்றது வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் இந்த மாதிரி வருது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க தங்கமணி, வேலுமணி தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பதவி போட்டு கொடுத்துருக்காரு. இந்த உள்ளாட்சி தேர்தலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வாய்ப்பு பதவின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இப்போ கட்சிக்காண்டி உழைச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட புகார் கொடுத்தா அவரே பார்த்தீங்கன்னா என்னோட பதவிக்கு ஆபத்துன்ற மாதிரி வந்து அமைதியாக கம்முனாவே இருந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா கட்சியினர் வைக்கிறாங்க. இதை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட புலம்பிருக்காங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னா என்னன்னே நீங்களே பொதுச்செயலாளர் நீங்களே இந்த மாதிரி பண்றீங்களேன்ற மாதிரி அவருமே சாந்தமாக அமைதியாகவே இருந்திருக்காங்க. ஓபிஎஸ் வந்து இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் காது போகுது, ஒரு நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் இந்த மாதிரி நடக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஓபிஎஸ் சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஜூன் நாலுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிமுக நிகழும், வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரை கூறியிருக்காரு. ஸோ நிகழுமான்னு கேட்டிங்கன்னா நிகழ்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. சசிகலாட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. டேரக்டா பேச்சுவார்த்தை நடத்தல, அவரோட உறவினர் மூலமா பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட சசிகலா விஷயமா வந்து அவர் உறவினர் பேசும்போதே சசிகலாவுக்கு ஃபோன் போட்டு வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினதா சொல்றாங்க. எனக்கு வேண்டியது பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவின்ற மாதிரி சசிகலா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா சசிகலாவோட முதலமைச்சர் கனவு பார்த்தீங்கன்னா நிறைவேறமா நிறைவேறாம போயிடும். ஏன்னா அவங்க அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தலே நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்கல்ல, அது சிறை தண்டனை வாங்கியிருந்தாங்கல்ல, அதனால பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி அவரே முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டினாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றதுக்குள்ள அதுக்குள்ள என்ன வேணா மாறணும். ஏன்னா அடுத்த மாசமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவி ஊஞ்சலாடிட்டு தான் இருக்கு. ஏன்னா இரட்டை இலை சின்னம் கொடுத்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ தகவல் மூலமா வந்து ஓபிஎஸ் ஆதரவர் வந்து வாங்கியிருந்தார், ஆர்டிஐ போட்டிருந்தார்ல புகழேந்தின்றவர். அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல பார்த்தீங்கன்னா வழக்கு தொடராம எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்காம இருந்தா, எல்லா வழக்குலையும் ஜெயிக்காம இருந்திருந்தா இரட்டை இலை சின்னம் ஃப்ரீஸ் ஆயிருக்கும். எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சனால தான், கோர்ட்டில் ஃபேவராக வந்தனால தான் இந்த இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிஐ தகவல் மூலமாக வந்து எல்லாருக்குமே வெட்டு வெளிச்சமாச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் வந்து இந்த அதிமுக இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கு, பட் இல்லை அப்படின்னான்ற அளவுக்கு தான் இருக்கு அதிமுகவில். ஸோ இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அமைதியாக இருந்துருவாருன்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ்க்கு தான் அதிக செல்வாக்கு தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதியில் இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இல்லை. சசிகலாவால் பார்த்தீங்கன்னா உயர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. சசிகலா மொதல் செல்வாக்கா பார்த்தீங்கன்னா இருந்தாங்க ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில். இப்போ எல்லாம் துளி கூட இல்லைன்றாங்க. ஏன்னா சிறையிலேருந்து வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சாரம் எதுக்கு போல, ஒரு மாநாடு பொதுக்கூட்டம் எதுவுமே நடத்தலை. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஒரு டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கல. ஏன்னா ஒரு பயம், நம்மளுக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு. இப்போதான் ஒரு ப்ராக்டிக்கலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. என்ன எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு படிவம் தயாரித்து எல்லாருக்குமே அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவுமே ரிப்ளை வரல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபெயிலியரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சு பயணிக்கிறது தான் சசிகலாவுக்கு சேஃப்ன்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா டெல்லியாவும் எதிர்க்க முடியல, பிஜேபி திருப்பி வந்து நம்ம சவுண்ட் விட்டா தூக்கி உள்ள வச்சிருவாங்கன்ற ஒரு பயம். எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போடுறாரு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட தயவு இருந்தால் வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் உட்கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா சசிகலா நுழையிறது பிடிக்கல. ஏன்னா கப்பம் கட்டணும், காலில் ஓடணும், ஏகப்பட்ட விஷயம். மொதல் கொடநாடு விஷயத்துல என்ன எடுத்தேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நோக்கி பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, டி ஜெயக்குமார், சி வி சண்முகம்லாம் துளி கூட விருப்பமே இல்லை சசிகலா இணைக்கிறதுக்கு. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை வந்து சசிகலாவை வந்து உள்ளே கொண்டு வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கே சிக்கல்றாங்க. இங்கிட்டு வேலுமணி தங்கமணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, கட்சி எப்படியா கைப்பற்றணும்னு சொல்றதுக்காண்டி. இப்போ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உண்டாகுன்றாங்க. ஓபிஎஸ் ஒரு நபர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இப்போ யாருமே வந்து கைப்பற்ற முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து ஒரு ஹோல்டு வேணும் பெரிய லெவலில். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குது. உதயகுமார் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவு நினைச்சிட்டு இருப்பீங்க. இல்லை, உண்மையிலே உதயகுமார் பார்த்தீங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவாளர். இப்போ ராமநாதபுரத்தம் தேனியிலையும் பார்த்தீங்கன்னா பொறுப்பு அவர்கிட்ட தான் இருந்துச்சு. எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தாலுமே அவர்கிட்ட தான் பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த ரெண்டு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தான் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் அது பிரச்சாரத்தை கரெக்டாக பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓபிஎஸ்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக சீண்டி பார்த்த ரெண்டு ஒரு ஒரு டம்மி ஓபிஎஸ்ல களமிறக்கி பெரிய லெவலில் அவருமே வேலை பார்க்கலங்க. அங்கே இருக்க அங்கே சமுதாய மக்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுக்குறது தப்பு கிடையாது, ஆனால் குறுக்கோழியில் ஓபிஎஸ் தோக்கடிக்கணும்னு பார்க்குறியா, அது தப்பு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உனக்கே இதை நேர்ந்தா எப்போ இருக்கும்ன்ற மாதிரி வந்து அங்கே சமுதாய மக்கள் கேட்டோன்னா உதயகுமார் சாக்காயி வந்து பின்வாங்கிட்டார். திருமங்கலத்துல நம்ம தோத்துருவோமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்ற மாதிரி. அது மட்டும் கிடையாது, பிரச்சாரத்துக்கு போனாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை, சென்னையிலேயே உட்காந்துருந்தாரு. சென்னையில என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சசிகலாவோட பேசிட்டு இருந்தாரு, ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கியிருந்தாரு. ஸோ நிறைய முன்னாள் அமைச்சரை பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து சசிகலாவோட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில், அதிமுகவுக்கு நான் தொண்டர்களுக்கு தூணா இருப்பேன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலான்னு சொல்லிட்டு எதுவுமே மென்ஷன் பண்ணல. தூணா இருப்பேன்னா பொதுச் செயலா இருப்பேன்ற மாதிரி அர்த்தத்தை வந்து நம்மளே எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிருந்துச்சு. பட் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா மறுத்திருந்தார், இந்த மாதிரி எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க வேலுமணியை குறித்து ஒரு ஒரு சில விஷயங்கள் வெளியாச்சு. இவர் தான் அடுத்து ஏக்நாத் ஷிண்டே, இவருக்கும் வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, ஒரு உட்கட்சியில ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வேலுமணி அமைதியாக இருந்தார், எதுவுமே பேசவில்லை. பத்து நாள் கழிச்சு தான் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கேப்ல தான் எடப்பாடி பழனிசாமி வந்து வேலுமணியை சந்திச்சு சமாதானப்படுத்தியிருக்காரு, தெளிவா தெரியுது. அதே மாதிரி டி ஜெயக்குமாரும் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற நபர் திடீர்னு பேட்டி கொடுக்கவே இல்லை. சி வி சண்முகம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காரு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வெளியாச்சு. முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட ஆலோசனை பண்ணாமல் ஒரு வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணியிருக்கான்ற மாதிரி ஒரு அதிருப்தி இருக்குது தொடர்ந்து. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து அவர்கிட்ட கேட்காம ஆலோசனை பண்ணாமல் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் தலைமைக்கு எதிராக வந்து ஒரு சில லெட்டரை கொடுத்ததா வந்து ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆச்சு. அது நான் கொடுக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா போலீஸ் புகார்லாம் கொடுத்திருந்தார். அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் முடிஞ்சோடனே ரிசல்ட் வந்தோடனே முதல் நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு, பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உண்டாகுன்றாங்க. அதனால தான் ஓபிஎஸ் நம்ம நெருக்கடியை சமாளிக்க தான் வந்து டெல்லியோட இணக்கமாக போயிட்டு இருக்காரு. இல்லைன்னா டெல்லியை எதிர்த்தாருன்னா ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக காலி பண்ணி விட்டுருவாங்க. ஏற்கனவே அவர் ரொம்ப வந்து ஆதரவு இல்லாமல் இருக்காரு. அப்படி ஆதரவு இல்லாமல் இருக்க சூழ்நிலையில காலி பண்ணால் முடிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து புகழேந்தி ஓபிஎஸ் அணிக்குள்ள இருக்க புகழேந்தி ஒரு சில நபர்கள் நம்ம வந்து டெல்லி எதிர்க்கலான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் அதை கேட்கவே இல்லை. ஓபிஎஸ் கேட்காததுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா நம்ம காலி பண்ணி விட்டுருவாங்கன்றக்காண்டி தான் வந்து அமைதியாக இருந்தார். டிடி தினகரனுமே அமைதியாக தான் இருக்காரு. சசிகலா சைலண்ட் ஆயிட்டாங்க. சசிகலா இன்னொரு வழக்குல பார்த்தீங்கன்னா தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிறைய வழக்குகள் இருக்கு. டெல்லி நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். ஸோ எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த லிஸ்ட்ல இருக்கதா சொல்றாங்க. வேலுமணிக்கும் அந்த பயம் இருக்கு. வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. டெல்லி சொல்றதான் வேலுமணி முழுசாவே கேட்டுட்டு இருப்பாரு. ஸோ டெல்லியை மீறி ஏதாவது பண்ணாருன்னா அவரோட வழக்கு தூசி தட்டி எடுக்கிறது வாய்ப்பு இருக்கு. அவர் கட்சியை கைப்பற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி ரொம்ப பண்ணிட்டு வர்றாரு வேலுமணி. அவருக்கு கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா டெல்லியோட ஆதரவு அவர் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கட்சியை கைப்பற்றான்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி ஆயிட்டாருன்னா டெல்லி அரசியலில் முழுமையாக ஈடுபட்டுருவார். மத்திய அமைச்சருக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சியில் இன்வால்மெண்ட் இல்லாட்டியும் அவருக்குன்ற ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பொருளாளர் பதவி. இரட்டை தலைமை பார்த்தீங்கன்னா தொடருமான்னு கேட்டிங்கன்னா இரட்டை தலைமையில் மூணு தலைமையை கூட தொடர வாய்ப்பு இருக்குது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அனுசரிச்சுட்டு போனால் எல்லாருமே அதிமுகவில் அனுசரிச்சுட்டு போனாலுமே கட்சி பிஜேபி பார்த்தீங்கன்னா நினச்சா கட்சியை உடச்சு விட்டுருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிருக்கு. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா சரத்பவன் கட்சியையும் நம்மளுக்கு தெரியும் அஜித் பவார் எப்படி பிரிஞ்சிருக்காங்களோ, உத்தவ் தாக்கரே ஏக்நாத் ஷிண்டே எப்படி பிரித்தாங்களோ, அங் அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா லோக்கல் பார்ட்டி எப்படி பிரிச்சாங்களோ அதே மாதிரி அதிமுக பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்றாங்க அந்த தேர்தலை பிறகு. ஸோ இந்த like, share, subscribe. Thanks for வாட்சிங் studio.